அண்மை காலமாக யார் யாரோ தளபதி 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 என்று போட்டுக் கொள்வதை பார்க்கிறீர்கள் ஐயா ஸ்டாலின் ஒரு தளபதி என் தம்பி ஒரு தளபதி அவர் எந்த படைக்கு தெரியாது தளபதி பயந்து வீட்டுக்குள்ளே படுத்து கிடக்கிற தளபதி உலகத்திலே கிடையாது என் அன்ன இனத்தின் விடுதலைக்காக ஆறு படை ஆறு ஆறுபடை வான்படை கடற்படை கரும்புலி படை காவல் படை காலாட்படை இப்படி ஆறு படைகளை கட்டி போராடிய புரட்சியாளன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் கூட தளபதி என்று போட்டுக் கொண்டதில்லை இல்லை தளபதி என்றால் யார் யார் என் அன்னை மடியில் அறையலாம் தலை படுப்பதா என் அன்னை தமிழீழத்தில் இனத்தில் அந்நியன் ஆதிக்கம் வருவதா என்று வேல் வேல் வெற்றி வேல் என்று போர் போர் என்றுத்து தோள்கள் என் மரவர்கள் மறுதிருவர்கள் எங்களின் வீர மாதா வேலு நாச்சியாரின் படையின் கீழே நின்று போரிட்டு நிலத்தை வென்றது அந்த வரலாற்றில் என் பாட்டன்கள் தளபதி தளபதி என்றால் அவர்கள் தளபதி